வணக்கம். இன்னைக்கு நாம ஜெகதம்பா சரஸ்வதி, அதாவது மம்மா, அவங்களோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்களை பத்தி ஆழமா பார்க்க போறோம். ஒன்னு நிராகார பரமாத்மா, இன்னொன்னு உண்மையான யோகம்னா என்னன்னு.
ஆமா, குறிப்பா இறைவன் சர்வவியாபி இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட ஒளிப்புள்ளின்னு மம்மா சொல்றது. அது ஆன்மீக பயணத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு பார்க்கலாம்.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏன்னா பொதுவா இறைவன் எங்கும் நிறைந்தவர்னு தானே ஒரு கருத்து இருக்கு.
கரெக்ட். ஆனா மம்மாவோட பார்வை கொஞ்சம் வேற. உண்மையான இறை தொடர்புக்கும் அமைதிக்கும் இந்த புரிதல் அவசியம்னு அவங்க சொல்றாங்க.
சரி, அப்போ முதல்ல இந்த நிராகார பரமாத்மா இல்லனா சிவன்னு சொல்றாங்களே, அவர் யாரு? மம்மா அவரை எப்படி விவரிக்கிறாங்க?
மம்மா சொல்றபடி பரமாத்மா ஒரு தனித்துவமான உருவமே இல்லாத ஒரு ஒளிப்புள்ளி, ஒரு சின்ன நட்சத்திரம் மாதிரி இல்ல ஒரு பிந்தி மாதிரி யோசிச்சுக்கலாம்.
ஓ, ஒளிப்புள்ளியா?
ஆமா, மனித ஆன்மா கண்மாக்கள் பதிந்து இருக்கிறவர் இல்ல அவரு. எப்பவுமே தூய்மையானவர், அதாவது எவர் பியூர். அவரோட நிலை மாறவே மாறாது.
அவர் கர்ம வினைகளால பாதிக்கப்பட மாட்டாரா?
இல்லவே இல்ல. அதுதான் முக்கிய வேறுபாடு. அவர் படைப்பாளர் இல்ல, ஆனா ஞானக்கடல், அன்புக்கடல், சர்வ வல்லமையுள்ளவர். அவர் இருக்கிற இடம் கூட இந்த உலகம் இல்ல.
அப்படியா? அவர் எங்கே இருக்காரு?
அவர் நிராகாரி துனியா, அதாவது உருவமற்ற உலகம், ஆன்ம உலகத்துல வசிக்கிறார். அங்க ஆன்மாக்கள் எல்லாம் அமைதியா இருக்கும்.
சரி சரி. இது சிவலிங்கத்தோட எப்படி சம்பந்தப்படுது? சிவலிங்கம் பத்தி மம்மா என்ன சொல்றாங்க?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. மம்மா என்ன சொல்றாங்கன்னா, சிவலிங்கம்ங்கிறது அந்த உருவமற்ற பரமாத்மாவோட ஒரு நினைவுச் சின்னம், ஒரு பிரதிமை.
ஓ, ஒரு சிம்பல் மாதிரி.
அதேதான், ஒரு சிம்பல். யோசிச்சு பாருங்க, பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் மாதிரி தெய்வங்களே அவரை வணங்குற மாதிரி காட்டுறாங்க இல்லையா? இது அவர் தெய்வங்களை விட உயர்ந்தவர்னு காட்டுது.
அப்போ சிவனும் சங்கரரும் ஒண்ணு இல்லையா? அப்போ நமக்கும், அதாவது மனித ஆன்மாக்களுக்கும் பரமாத்மாவுக்கும் என்ன ஒற்றுமை, வேற்றுமை? ரெண்டுமே ஒளிப்புள்ளிதானே?
ஒற்றுமை ரெண்டுமே உருவமற்ற ஒளிப்புள்ளிங்கிறது தான். ஆனா வேற்றுமை ரொம்ப முக்கியம். மனித ஆன்மாக்கள் ஆரம்பத்துல தூய்மையா இருந்தாலும் இந்த உலக நாடகத்துல நடிக்க வரும்போது பல பிறவிகள்ல கர்ம வினைகளாலையும் 5 விகாரங்களாலையும், அதாவது காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், இதனாலெல்லாம் தூய்மையை இழந்துடுறோம்.
ஆனா பரமாத்மா?
பரமாத்மாவோ இந்த நாடகத்துல வர்றதே இல்ல. அவர் எப்பவுமே தூய்மையானவர், கர்மங்களுக்கு அப்பாற்பட்டவர். பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு அவர் வரமாட்டார். அவர் ஒரே ஒரு தடவை தான் வருவார்.
எதுக்கு வர்றார்?
இந்த உலகத்தை நரகத்திலிருந்து சொர்க்கமா மாத்துறதுக்கு ஆன்மாக்களை தூய்மைப்படுத்த வழிகாட்ட வர்றார். அவர் ஒரு வழிகாட்டி, ஒரு தந்த மாதிரி.
புரியுது. அப்போ இறைவன் சர்வவியாபி இல்ல அப்படிங்கிற புரிதல் ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க? மம்மா ஏன் இத வலியுறுத்துறாங்க?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இறைவன் எங்கும் இருக்கார் அப்படின்னு நாம நினைச்சா அப்போ அவர் தீமையிலையும் துக்கத்திலையும் கூட இருக்கணும் இல்லையா?
ஆமா, அப்படி பார்த்தா
அது சரியாகாது. இறைவன் தூய்மையானவர், அன்பானவர். அவர் இப்படி தீமையில் இருக்க முடியும்? மம்மா சொல்றாங்க, இறைவன் ஒரு தனிப்பட்ட பரமபிதா, ஹெவன்லி காட்ஃபாதர்னு உணரும்போதுதான் அவரோட ஒரு தனிப்பட்ட அன்பான உறவை நம்மால ஏற்படுத்திக்க முடியும்.
இது நம்மளோட பொறுப்புணர்வையும் மாற்றுமா?
நிச்சயமா. நம்ம கர்மங்களுக்கு நாம தான் பொறுப்பு, இறைவன் இல்லைன்னு ஒரு தெளிவு வரும். இல்லைன்னா எல்லாத்துக்கும் கடவுளை காரணம் சொல்லிட்டு இருப்போம். இந்த தெளிவு வந்தாதான் சுய முன்னேற்றம் சாத்தியம்.
சரி, அப்போ அந்த பரமபிதாவோட இணையறதுக்கு மம்மா சொல்ற வழி அந்த யோகம், அது உடற்பயிற்சி இல்லையா?
இல்லவே இல்ல. மம்மா சொல்ற ராஜயோகம்ங்கிறது ஹதயோகம் மாதிரி உடல் சம்பந்தப்பட்டதில்ல. இது மனம், புத்தி சம்பந்தப்பட்டது.
மனம், புத்தியா? எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது பரமபிதாவான அந்த ஒளிப்புள்ளிய தொடர்ந்து அன்போடு நினைக்கிறது. யாதுன்னு சொல்லுவாங்க, ரிமெம்பரன்ஸ். நடக்கும்போது, சாப்பிடும்போது, வேலை செய்யும்போது, எல்லா நேரத்திலையும் நான் ஒரு ஆன்மா, என் தந்தை பரமாத்மாங்கிற நினைவுல இருக்கிறது.
சும்மா நினைக்கிறதுக்கு இவ்ளோ சக்தியா? இது எப்படி பாவங்கள் எல்லாம் போக்கும்?
அந்த நினைவு சாதாரண நினைவு இல்ல. அது யோக கிணி, யோக நெருப்பு மாதிரி. தொடர்ந்து பரமாத்மாவை நினைக்கும் போது அந்த தூய தொடர்பால பல ஜென்மங்களா நம்ம ஆன்மா மேல படிஞ்சிருக்கிற பாவச்சுமைகள், கர்ம வினைகள் அதெல்லாம் எரிக்கப்படுது.
ஓ, அப்போ ஆன்மா சக்தி அடையுது, தூய்மையாகுது.
ஆமா, ஆன்மாவுக்கு பவர் கிடைக்குது. மம்மா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. பி ஹோலி, பரிசுத்தமா இருங்க, அதாவது அந்த 5 விகாரங்களிலிருந்து விடுபடுங்க. அப்புறம் பி யோகி, யோகியா இருங்க, அதாவது இறைவனை நினைங்க. இந்த நினைவு தான் நானும் ஒரு ஆன்மாங்கிற சுய உணர்வையும் பலப்படுத்தும்.
அப்போ உண்மையான யோகம்ங்கிறது ஒரு வாழ்க்கை முறை மாதிரி.
கரெக்ட். இது ஒரு வாழ்க்கை முறை. இதன் மூலமா நாம செய்யற கர்மாக்கள் நல்ல கர்மாக்களா மாறி சொர்க்கமான ஆஸ்தியா அடைய முடியும்னு மம்மா சொல்றாங்க.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுபடி இறைவன்கிறவர் எங்கேயோ எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒரு சக்தி இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட உருவமற்ற ஒளிப்புள்ளி, நம்மளோட அன்பான தந்தை.
ஆமா.
உண்மையான யோகம்ங்கிறது உடற்பயிற்சி இல்ல, அவரை அன்போட நினைக்கிறது. அந்த நினைவு நம்ம பாவங்களை போக்கி தூய்மைப்படுத்தி அமைதிக்கு வழிவகுக்கும். இது உண்மையிலேயே ஆன்மீகத்தை பத்தின நம்ம பார்வைய மாத்துது.
நிச்சயமா. இப்போ நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இறைவன் சர்வ வியாபி இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட தந்தை, உங்களோட தந்தை. இந்த ஒரே ஒரு எண்ணம் உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க செயல்களுக்கான பொறுப்புணர்வுல, இறைவனோட உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இது கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா?